நிதி பெருக, செல்வம் குவிய ஒரு கணபதி மந்திரம் சொல்லுங்க குருஜின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிச்சயமாகவே கணபதியை வழிபட்டாலே நம்மளோட கணம், பயம் என்கின்ற கணம் காணாமல் போகும். இந்த மந்திரத்தை பல கோடீஸ்வரர்கள் தொடர்ந்து சொல்றாங்க. மிக முக்கியமாக அம்பானி வீட்டிலையும் கூட இந்த மந்திரத்தை பல லட்சம் முறை தினமும் ஜபம் செய்ய வைக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச ஆன்மீகவாதிகள் மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மந்திரத்தை நான் ஒவ்வொரு மாதமும் செய்யக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி என்றும் ஜபம் செஞ்சுட்டு வரோம். நீங்க உங்களுக்கு நிதி பெருக, எதிர்பாராத பணவரவு வர, திடீர் பணவரவு வர வேண்டும், பண தடை சரியாக வேண்டும் என்று நினைப்பவர்கள் சங்கடஹர சதுர்த்தி என்று வரும் சங்கடஹர சதுர்த்தி சரியா மே இருபத்தி ஏழு திங்கட்கிழமை வருகிறது. திங்கட்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள எப்படியாவது ஒரு நூத்தி எட்டு காசை எடுத்து கையில வச்சுக்கோங்க. ஒரு காசை எடுத்து லெப்ட் ஹேண்ட் உள்ளங்கையில வச்சு இப்படி வச்சு ஓம் வக்ரதுண்டாயஹிம் நம இந்த மந்திரத்தை சொல்லுங்க. முன்னாடி ஒரு வெத்தலையை வச்சு வெத்தலையில மஞ்சள்ல பிள்ளையார பிடிச்சி வச்சுக்கோங்க. பச்சரிசி பிரசாதமோ அல்லது ஒரு தட்டுல பச்சரிசியை போட்டு வச்சுட்டு உங்களுக்கு என்ன நிதி வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு தேவையை எழுதி முன்னாடி வச்சுக்கிட்டு ஒரு காசை வைங்க. இந்த மந்திரத்தை ஒரு முறை செய்யுங்க சொல்லுங்க, விநாயகர் பக்கத்துல வைங்க. இந்த மாதிரி நூத்தி எட்டு காசை வச்சு நூத்தி எட்டு முறை செஞ்சு நூத்தி எட்டு முறை கணபதிக்கு இதை கொடுத்துட்டு அந்த வழிபாடுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் பச்சரிசியை எடுத்து கிழக்கு திசையில தூவி விட்டுட்டு அந்த மஞ்சளை எடுத்து நல்லா கரைச்சு நீங்க வச்சிருக்கீங்களா அந்த நூத்தி எட்டு காசு, நூத்தி எட்டு காசு முழுவதும் தெளிச்சு விட்டோ அல்லது பிணையிற மாதிரி பிணைஞ்சு அந்த காசை ஒரு வெள்ளை துணியில கட்டி கொண்டு போய் உங்க கல்லாப்பெட்டியில வச்சிருங்க. நிதி முடிச்சிரும் சொல்லுவாங்க. இந்த முடிச்ச வச்சுக்கிட்டு அடுத்த முறை எப்ப பிள்ளையார்பட்டி நான் போகணும் அப்ப இதை கொடுக்க போறேன், அதற்குள்ள என்னோட செல்வ நிலை மாறும், நிதி நிலை முன்னேறும், செல்வங்கள் வந்து குவியும்னு மனமாற வேண்டிக்கங்க. வேண்டியது வேண்டியபடியே நடக்கும். அப்பேற்பட்ட சக்தி மிக்க ஒரு நிதி கணபதி மந்திரத்தை தான் உங்களுக்காக நான் பகிர்ந்து இருக்கேன். வரும் திங்கட்கிழமை நமது அன்பர்களும் நண்பர்களும் இந்த மந்திர ஜப வழிபாட்டை செய்து வளமும் நலமும் பெறுங்கள், நிதி பெருகட்டும். அதே நாள்ல மதியம் ஒரு மணிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள நான் ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை நாற்பத்தி ஏழாவது மாதமாக கோவை அக்ஷயம் டிவே சென்டர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த யாகத்துல நீங்க சங்கல்பம் உங்க பேரை பதிவு செய்யுங்க. சங்கல்பம் பண்றவங்களுக்கு நான் இப்ப இமயமலை யாத்திரை போயிட்டு வந்ததுல ஹரித்வார், ரிஷிகேஷ், அப்புறம் பத்ரிநாத் எல்லாம் போயிட்டு வந்திருக்கேன். அதுல இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு பிரசாதமும் அதோட சேர்ந்து பூஜிக்கப்பட்ட சுத்த சந்தன கட்டையை, ஒரிஜினல் சந்தனக்கட்டையை கொண்டு வந்திருக்கோம் பிரசாதமாக கொடுக்கறதுக்காக. சந்தனக்கட்டை தன ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தும், தனவசியத்தை ஏற்படுத்தும். கல்லாப்பேட்டியில் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உரசி நெற்றில வைத்துக் கொண்டால் சக்தி மையங்கள் குளிரும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், உடல் சூடு வெளியேறும், திருஷ்டிகள் விலகும். அப்பேற்பட்ட சந்தனக்கட்டையை இந்த முறை பிரசாதமாக தர இருக்கின்றோம். உங்க பேரையும் கீழ்க்கக்கூடிய தொலைபேசிகளில் பதிவு செய்து கொள்ளுங்கள். பிரசாதம் உங்கள் இல்லத்திற்கு அனுப்பி வைக்கின்றோம். அனைவருக்கும் நிதி கணபதியின் பார்வை கிடைத்து நிதி லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகட்டும். ஜெய் சக்தி கணபதி.